தாஜ்மஹால் என்பது யமுனை நதிக்கரையில் அமைந்துள்ள வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட ஒரு கல்லறையாகும். உலகின் 7 அதிசயங்களுள் ஒன்றாக உள்ள இது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாகவும் உள்ளது. தாஜ்மஹால் அதன் பிரம்மாண்டம், கலைநயம் மற்றும் அழகால் நேரில் பார்வையிடும் பார்வையாளர்களுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தி மெய்மறக்கச் செய்கிறது. இந்திய தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் தாஜ்மஹாலை காலத்தின் கன்னத்தில் விழுந்த ஒரு கண்ணீர் துளி என வர்ணித்துள்ளார். இந்தியாவின் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாக விளங்கும் தாஜ்மஹால் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான சுற்றுலா பயணிகளை உலகெங்கிலும் இருந்து ஈர்க்கிறது. காலை 6 மணி முதல் மாலை 7 மணி வரை மட்டுமே பார்வையாளர்கள் தாஜ்மஹாலை பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள். இருப்பினும் முழு நிலவு நாள் மற்றும் அதற்கு முந்தைய பிந்தைய 2 நாட்களுக்கு மட்டும் இரவில் பார்க்க அனுமதி தரப்படுகிறது. பொதுவாக நினைவு சின்னங்கள் அவற்றின் அழகை பார்வையாளர்கள் இரவிலும் கண்டு ரசிக்க வேண்டி இரவு நேரங்களில் அவை மின்சார விளக்குகளால் அலங்கரிக்கப்படுகின்றன. ஆனால் தாஜ்மஹால் மட்டுமே எப்போதும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படுவதில்லை. இதற்கு காரணம் மின்சார விளக்குகள் பூச்சிகளை ஈர்க்கும். அவ்வாறு ஈர்க்கப்படும் பூச்சிகள் இந்த வெள்ளை பளிங்கு நினைவு சின்னத்தை மலத்தால் கரைபடுத்தி அதன் அழகை சேதப்படுத்தும். இந்த காரணத்தால் தாஜ்மஹாலை என்றைக்கும் மின் விளக்குகளால் அலங்கரிக்க கூடாது என இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை அறிவுறுத்தியுள்ளது.